இறைவனுக்கு வணக்கம். இன்னும் 2-3 நாட்களில் ஹரிஹரபுத்திரன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பனின் முழுமையான பூஜை முறைகளும் அதற்கான மந்திரங்களும் ஸ்லோகங்களும் தெளிவாகவும் விரிவாகவும் கூற உள்ளோம். அவற்றில் தாங்கள் அதில் வரக்கூடிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை டிஸ்கிரிப்ஷனில் கூறியுள்ளதால் அவற்றை பார்த்து அந்த பூஜையை செய்து அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக சபரிமலை சென்று வர வேண்டுமென்றும், அவ்வாறு செல்லும் பொழுது சபரிமலை சாஸ்தாவின் மணிகண்டனின் முழுமையான பூரண அருளை பெறுவீர்களாக என்பது திண்ணமாகும்.
பூஜை செய்து அனைவரும் பாதுகாப்பாக சாஸ்தாவின் பயணத்தை மேற்கொள்வீர்களாக. அவரின் அருளை பூரணமாக பெறுவீர்கள்.